Hey buddies, welcome back to T M Novels. நம்ம டெய்லி ஒரு சிறுகதை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கான சிறுகதை பார்த்தீங்க அப்படின்னா பாலைவனத்தில் இரு நண்பர்கள். வாங்க ஸ்டோரிக்குள்ளே போகலாம். இரு நண்பர்கள் பாலைவனத்தில் பயணம் செய்தனர். வெயிலும் பாலைவன சூடு மணலும் அவர்கள் பயணத்தை கடுமையாக்கின. கையில் வைத்திருந்த உணவையும் தண்ணீரையும் பகிர்ந்து சாப்பிட்டனர். ஒரு கட்டத்தில் இருவரிலும் பணக்கார நண்பன் தான் உணவை ஏன் மற்றவரோடு பகிர்ந்து சாப்பிட வேண்டும் என்று எரிச்சல் கொண்டான். அதனால் தன் ஏழை நண்பனுக்கு பகிர்ந்து தராமல் அதிக உணவை தானே சாப்பிடத் தொடங்கினான். தண்ணீரையும் அவன் ஒருவனே குடித்து வந்தான். இதை கண்ட அந்த ஏழை நண்பன் கோபம் கொள்ளவே இல்லை. பாலைவனத்தில் ஓரிடத்தில் ஈச்சை மரம் இருந்தது. அம்மரத்திலிருந்து விழுந்த பழங்களை ஏழையவன் ஓடிப்போய் பொறுக்கினான். உடனே பணக்காரன் அவையாவும் தனக்கே சொந்தம் என்று சொல்லி பறித்தான். உன்னிடம்தான் தேவையான உணவு இருக்கிறதே, பிறகு ஏன் இதை பறிக்கிறாய் என்று கேட்டான் ஏழை. அப்படியானால் நான் உணவை வைத்துக்கொண்டு உனக்கு ஏமாற்றுகிறேன் என்று குற்றம் சொல்கிறாயா என்று சொல்லி கோபத்தில் ஏழையின் முகத்தில் ஓங்கி அடித்தான் பணக்காரன். அந்த நேரம் இருவரும் பிரிந்து நடக்கத் தொடங்கினர். வலியும் அவமானமும் கொண்ட பா பாலைவன மணலில் இன்று என் நண்பன் என்னை அடித்து விட்டான் என்று பெரிதாக எழுதி வைத்துவிட்டு நடந்தான் ஏழை. ஓரிரு நாட்கள் இருவரும் தண்ணீர் கிடைக்காமல் பாலைவனத்தில் அலைந்து திரிந்தனர். அப்பொழுது ஓரிடத்தில் சிறிதாக தண்ணீர் இருப்பதைக் கண்டு ஓடிச் சென்று குடிக்க முயன்றான் பணக்காரன். திடீரென்று நண்பன் நினைவு வர, இவ்வளவு காலம் பழகிய நண்பனை ஒரு கஷ்டம் வந்ததும் ஏமாற்றி விட்டோம் என்று உணர்ந்து நண்பனை சத்தமிட்டு அழைத்தான். குரல் கேட்டு ஓடி வந்த ஏழை நண்பன் அங்கு தண்ணீர் இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான். இதிலுள்ள தண்ணீர் ஒருவர் மட்டும் குடிக்க முடியும், நீயே குடித்துக்கொள் என்றான் பணக்காரன். உடனே ஏழை தாகம் மிகுதியில் தண்ணீரை முழுவதும் குடித்துவிட்டு நண்பனை அணைத்து கொண்டு நன்றி தெரிவித்தான். பின்னர் இருவரும் ஒன்றாக நடக்கத் தொடங்கினர். ஏழை நண்பன் அங்கிருந்து ஒரு கல்லில் என் நண்பன் இன்று மறக்க முடியாத ஓர் உதவி செய்தான் என்று எழுதி வைத்தான். உடனே வானத்திலிருந்து ஒரு தேவதூதர் தோன்றி ஏழையிடம், அவன் உன்னை அடித்தபோது அதை மணலில் எழுதி வைத்தாய், உதவி செய்தபோது அதை கல்லில் எழுதி வைக்கிறாய், அது ஏன் என்று கேட்டான். நடந்த தவறுகள் காற்றோடு போக வேண்டியவை, அதனால் அதை மணலில் எழுதினேன். ஆனால் செய்த நன்றியை என்றும் மறக்கக்கூடாது, ஆகவே அதை கல்லில் எழுதி வைத்தேன் என்றான் ஏழை. ஒருவர் நமக்கு செய்த தீமைகளை மறந்து அவர்களுக்கு நன்மைகளை நினைவில் வைத்திருந்தால் உறவுகள் மேம்படும். வாழ்வில் தேடி தேடி நாம் சேகரித்து வைக்க வேண்டியது பணத்தை அல்ல, மனித உறவுகளை. நன்றி மக்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you buddies.